சவேரியார் பாளையம் கத்தோலிக்க தேவாங்க சமூக நலசங்கம் கொண்டாடி மகிழ்ந்த 60வது மகாசபை கூட்டம் பெருவிழா. கோவை சவேரியார் பாளையம் கத்தோலிக்க தேவாங்க சமூக நல சங்கத்தின் 60வது மகாசபை பெருவிழா கூட்டமானது கத்தோலிக்க தேவாங்க சமூக நல சங்க மண்டபத்தில் நடைபெற்றது. இவ்விழாவின் துவக்க நிகழ்வாக சங்கத்தின் மகளிர் குழுவினரால் இறைவணக்கம் பாடப்பட்டது. கத்தோலிக்க தேவாங்க சமூக நல சங்கத்தின் 60வது ஆண்டு மகாசபை கூட்டத்தின் சிறப்பு நிகழ்வாக சமூகத்தில் சிறப்பாக சேவையாற்றி வரும் சமூக சேவையாளர்களுக்கு விருதுகள் வழங்கும் நிகழ்வும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கோவை மாவட்ட 324D அரிமா சங்கத்தின் ஆளுநர் அம்மன் அடிமை நா. சண்முகசுந்தரம் அவருக்கு பண்பாளர் விருது என்னும் உயரிய விருதை வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர் சிறப்புரையாற்றினார். மேலும் கத்தோலிக்க தேவாங்க சமூக நலசங்கத்தின் உறுப்பினரும் the Lions Club of Coimbatore grand தலைவர் அகஸ்டின் அவர்களுக்கு பண்பாளர் விருதும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சௌரிபாளையம் மகாகவி பாரதி அம்மன் அடிமை அரசு பொது நூலகத்தினுடைய நூலகர் லட்சுமணசாமி அவர்களுக்கு நல் வழிகாட்டி விருதும் வழங்கப்பட்டது. கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எம். கௌரிசங்கர் அவர்களுக்கு சேவை செம்மல் விருதும் சான்றிதழும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பின்னர் மகாசபை கூட்ட நிகழ்வுகள் தொடங்கியது. முதலில் கடந்த ஓராண்டுகளில் இறைவனடி சேர்ந்த நமது உறுப்பினர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. சங்க தலைவர் RJB Leoraj மூத்த உறுப்பினர் வின்சென்ட் அவர்களுக்கு பூணூல் அணிவித்து விழாவை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பூணூல் வழங்கப்பட்டது. மகாசபை கூட்டத்தில் உதவித் தலைவர் லியோ பிரின்சிஸ் ஜோசப் வரவேற்புரை வழங்கினார்கள். சங்கத்தின் செயலாளர் கே. மைக்கேல் கெனடே ஆண்டறிக்கையினை வாசித்து ஒப்புதல் பெற்றார். சங்க பொருளாளர் ஜி. சகாயராஜ் வரவு செலவு அறிக்கையினை வாசித்து ஒப்புதல் பெற்றார். சங்கத்தின் மகளிர் குழுவினரின் சிறப்பான சேவையை பாராட்டி லீமாரோஸ், ஜோஸ்மின் விக்டோரியா, ஷீலா, அம்லின் மேரி, சந்திரா ஆல்பர்ட், சகாய காணிக்கை மேரி என்கின்ற லதா, லில்லி மேரி, சந்தன மேரி என்கின்ற பேபி ஆகியோருக்கு புரட்சி பெண் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். தொடர்ந்து 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ செல்வங்களுக்கு நினைவு கேடயமும் பணமுடிப்பும் வழங்கப்பட்டது. 80 வயதை கடந்த உறுப்பினர்கள் பொன்னாடை போர்த்தியும் பரிசுகள் வழங்கியும் கௌரவிக்கப்பட்டனர். சங்க இரத்த தான இயக்க ஒருங்கிணைப்பாளர் ஆரோக்கியராஜ் அவர்களின் சேவையை போற்றும் விதமாக விருது வழங்கியும் பொன்னாடை போர்த்தியும் கௌரவிக்கப்பட்டார். இறுதியாக செயலாளர்கள் தாய் ஏரெக்ஸ் நன்றியுரையாற்றினார். இந்த நிகழ்வில் கத்தோலிக்க தேவாங்க நலசங்கத்தின் உடைய உதவித் தலைவர்கள் A. Leo Francis Joseph, S. Lima Rose, A. David Anandaraj, உதவி பொருளாளர் பி. விவின், கௌரவ ஆலோசகர்கள் S. Mariannan, K. Vincent, Gurusamy, Tharshius, Maria Joseph, M. Selvaraj, MJJ Peter, Michael Samy, L. மோகன், ஜூட்ராஜ், பெரிய அந்துவான் அருள் சகாயநாதன் என்கின்ற Ravi, J. Anand Vista, Augustine Raja, Maria Stephen, Anthony Raj ஆகியோர் கலந்து கொண்டனர். சவேரியார் பாளையம் கத்தோலிக்க தேவாங்க நலசங்கமானது சமூக மக்களுக்காக தொடர்ந்து 60 ஆண்டு காலமாக திருமண தகவல் மையம், இரத்த தான இயக்கம், மருத்துவமனை உபகரணங்கள் வழங்குதல், வெள்ள நிவாரணப் பொருட்கள் வழங்குதல், புது வருட பிறப்பு விழா, மிஷன் சண்டே செயல்பாடுகள், மருத்துவ நிதி உதவி, கல்வி உதவித்தொகைகள் வழங்குதல் என பல்வேறு சமுதாய பணிகளை தொடர்ந்து செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.
கோவை மாவட்டம் சவேரியார்பாளையம் கத்தோலிக்க தேவாங்க சமூக நலச்சங்கத்தின் 60வது மகை சபை கூட்டம் சுதந்திர தினமான இன்று நடைபெற்றது. இந்த விழாவிலே சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட 324D governor திரு சண்முக சுந்தரம் அவர்கள் சிறப்பிக்கப்பட்டார். அடுத்ததாக Lions Club of Coimbatore Grand தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட திரு அகஸ்டின் ராஜா அவர்கள் கௌரவிக்கப்பட்டார். கோவை மாவட்ட சௌரிபாளையம் நூலக ஆணைக்குழு நூலகர் திரு லட்சுமணசாமி அவர்கள் கௌரவிக்கப்பட்டார். மற்றும் கோவை மாவட்டம் பாரத மாதா அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் திரு கௌரிசங்கர் அவர்கள் கௌரவிக்கப்பட்டார். எங்களுடைய மகாசபை வரலாற்றிலே இதில் முதல் முறை என்பதால் எங்களுக்கு மிக்க பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் இதில் சிறப்பாக பாடுபட்ட மகளிர்களுக்கு புரட்சி பெண் விருது வழங்கி கௌரவித்தோம். மேலும் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளிலே வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ரொக்க பரிசாக 5000, 4000, 3000 என்ற விகிதத்திலே வழங்கி கௌரவித்தோம். மேலும் 80 வயதை கடந்த பெரியவர்களை கௌரவிக்க வேண்டி எங்களுடைய உறுப்பினர்கள் 80 வயதை கடந்தவர்களை ஆண் பெண் இருபாலருமாக வரவழைத்து அவர்கள் பொன்னாடை போர்த்தி அவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவித்தோம். இப்படி எங்களுடைய சிறப்பான இந்த மகாசபை நடந்து கொண்டிருக்கிறது. எங்களது மகாசபைக்கு எங்களுடைய சங்கத்தின் தலைவர் திரு மதிப்பிற்குரிய திரு RJB Leoraj அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் பேசுவார்.
மகாசபை நிகழ்வுகள் ஆண்டறிக்கை வாசித்தல், வரவு செலவு அறிக்கைகள் வாசித்து அதன் மேல் விவாதங்கள் நடைபெற்று இது பண்ணது. குறிப்பாக பெண்கள் மகளிர் அணியினருக்கு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சுமார் 300 பேருக்கு மேல் கலந்து கொண்ட இந்த மகாசபை கூட்டமானது 6 மணி மாலை 6 மணிக்கு தொடங்கி 8:30 மணிக்கு விமர்சனம் முடிந்தது. முடிந்தவுடன் அனைவருக்கும் இரவு சிற்றுண்டி ஏற்பாடு செய்யப்பட்டது. வணக்கம்.
சௌரிபாளையம் கத்தோலிக்க தேவாங்க சமூக நலச்சங்கத்தின் பொருளாளர் திரு ஜி சகாயராஜ் அவர்கள் இந்த விழாவினை பற்றி ஓரிரு வார்த்தைகள் பேசுவார்கள்.
வருட வருடம் இந்த மகாசபை சிறப்பாக நடைபெற்றாலும் எங்கள் வரும் காலங்களிலும் இந்த மகாசபை சிறப்பு நிகழ்வுகள் இன்னும் சிறப்பாகவும் முன்னேற்ற பாதையில் செல்வதற்கு நாங்கள் உறுதியெடுத்து இந்த வருடமும் சிறப்பாக செயல்படுவோம் என உறுதியளிக்கிறோம்.
அடுத்ததாக எங்களுடைய மண்ணின் மைந்தர் Lions Club of Coimbatore Grand பிரசிடென்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு விஸ்டா அகஸ்டின் ராஜா அவர்கள் இந்த மகாசபை நிகழ்வை பற்றி ஓரிரு வார்த்தைகள் பேசுவார்கள்.
வணக்கம்.
இந்த மகாசபை வந்து இன்னைக்கு மிகவும் சீரும் சிறப்பாக நடைபெற்றது. அதுவும் இவ்வளோ மகளிர் இதில் வந்து கலந்துக்கிட்டு அவங்களோட பார்ட்டிசிபேஷன் கொடுத்துருக்காங்க. அதுவும் புது மகளிர் வந்து நிறையா பேர் வந்து இதில் வந்து மெம்பராக அவங்க வந்து வாலண்டியராக வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது வந்து எங்களுக்கு இன்னும் மிக உற்சாகத்தை கொடுக்குது. ஏன்னா ஒர்க் ஃபோர்ஸ்னு ஒன்று இருக்குது, அது இருந்தால் தான் செயல்பட முடியும். அஸ் அ டீமாக ஒர்க் பண்ணால் மட்டும் தான் எந்த ஒர்க்குமே நம்ம இது பண்ண முடியுமே. இல்லை எல்லா ஒர்க்குமே ஜென்ஸே ஓடிட்டு இருக்க முடியாது. ஆனால் ஜென்ஸ்க்கு ஈடாக வந்து அவங்க ஒர்க் பண்ணுறாங்க எங்கள் கூட. அப்போ இதில் வந்து அவங்களோட ஆக்டிவிட்டியை பார்த்து இன்னும் ஒரு 5-6 பேர் இன்றைக்கி வந்து சேர்ந்துருக்காங்க போது இது மிகவும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஃப்யூச்சரில் இது வந்து இன்னும் எங்களை வந்து இன்னும் உற்சாகமாக வேலை செய்யக்கூடாதுக்கு எங்களுக்கு ஒரு தூண்டுதலாக இருக்க போகுது. அதே மாதிரி லயன்ஸ் கிளப் மூலியமாக வந்து இப்போ நான் லயன்ஸ் கிளப் கிராண்டோட பிரசிடெண்ட்டு கோயம்புத்தூரில் நம்பர் 2வாக இருக்கிற கிளப்பில் வந்து நான் ஒரு பிரசிடென்ட் போஸ்ட் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன். ஸோ என் மூலியமாக ஆல்ரெடி நான் சங்கத்துக்கு நிறையா எங்கள் கிராண்ட் கிளப் மூலியமாக பண்ணியிருக்கோம். இந்த வரப்போகிற நாட்கள்லையும் கிராண்ட் கிளப் மூலியமாக சங்கத்துக்கு நிறையா பயனுள்ள விஷயங்கள் நாங்கள் செய்வோம் என்று நான் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எங்களுடைய சௌரிபாளையம் கத்தோலிக்க தேவாங்க சமூக நலச் சங்கத்திலே ஒரு முத்தாய்ப்பான ஒரு காரியம் நடந்து வருகிறது. அது என்னவென்றால் SCD SNS blood donors and social servants. இந்த அமைப்பு தொடங்கப்பட்டு ஒரு குறுகிய காலத்திற்குள்ளாக சுமார் 100 யூனிட் ரத்தம் பரவலாக அனைத்து தரப்பினரும் சாதி சமய பேதமில்லாமல் வழங்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதன் ஒருங்கிணைப்பாளராக திரு ஆரோக்கியராஜ் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். திரு ஆரோக்கியராஜ் அவர்கள் மிகச் சிறப்பாக இந்த காரியத்தை முன்னெடுத்து செல்வதிலே சங்க மொத்தமுக்கும் பெருமை சேர்த்து வருகிறார். ஆகவே அவரையும் இந்த நேரத்தில் நாங்கள் பாராட்டி பெருமைப்படுத்துகிறோம்.